இந்தியாவில் எலக்ட்ரிக் வாகனங்களின் பயன்பாட்டை ஊக்குவிக்கும் விதமாக நாடு முழுவதும் மின்சார வாகனங்களுக்காக இருபத்தைந்தாயிரம் பொது சார்ஜிங் நிலையங்கள் நிறுவப்படவுள்ளதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. இவை அனைத்தும் கடந்த செப்டம்பரில் தொடங்கப்பட்ட P M electric drive revolution என்ற பத்தாயிரத்து தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான திட்டத்தின் கீழ் நடக்கிறது. மேலும் எலக்ட்ரிக் இருசக்கர, மூன்று சக்கர வாகனங்கள் மற்றும் ஆம்புலன்ஸுகள், ட்ரக்குகள் மற்றும் பிற எலக்ட்ரிக் வாகனங்களுக்கு மூவாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் மானியங்கள் மற்றும் ஊக்கத்தொகையாக வழங்கப்படவுள்ளது. இருபத்தி நான்கு லட்சம் இருசக்கர வாகனங்கள், மூன்று லட்சம் ஆட்டோக்கள், பதினான்காயிரம் பேருந்துகளுக்கு ஆதரவு அளிப்பதே இத்திட்டத்தின் நோக்கம். எலக்ட்ரிக் ஆம்புலன்ஸ்களுக்கு ஐநூறு கோடியும், லாரிகளை ஸ்கிராப் செய்து மின்சார ட்ரக்குகளை வாங்குபவர்களுக்கு ஐநூறு கோடியும் பட்ஜெட் ஒதுக்கப்பட்டுள்ளது. பொது சார்ஜிங் நிலையங்கள் அமைப்பதற்காக இரண்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், டெல்லி, tamilnadu போன்ற மாநிலங்களில் இவி கட்டமைப்பு சிறப்பாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்சார அமைச்சகம் புதிய வழிகாட்டுதல்களையும் வெளியிட்டுள்ளது. அதில் நகர்ப்புறங்களில் ஒவ்வொரு ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும், நெடுஞ்சாலைகளில் இருபது முதல் நூறு கிலோமீட்டர் வரம்பிலும் ஃபாஸ்ட் சார்ஜர் நிறுவ திட்டமிட்டுள்ளது. இதை பற்றி உங்கள் பார்வை என்னவென்று கமெண்டில் சொல்லுங்க.